ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். இப்போ சஞ்சலா_நிஸ்சலா கேள்வி பதில் நேரம். கேள்வி இருக்கா? இல்லைன்னா இந்த பாராயணத்தை தொடரலாம்.
கேள்வி இருக்கு அம்பா. நமஸ்காரம்
ஆ, கேளுங்கம்மா.
அம்பா. இப்ப வந்து விரத நாட்கள்ல வந்து ஏகாதசி, அமாவாசை அந்த மாதிரி விரத நாட்கள்ல பழைய ஃபுட் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், ம்,
பழைய சாதம் ஆஹ் ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் அது எதனால?
நிச்சயமாக சாப்பிட நிச்சயமாக சாப்பிடக்கூடாது. இல்லை, தவிர்த்து விடணும். கேள்வி என்ன அப்படின்னா, ஏகாதசி போன்ற விரத நாட்களிலே முன்பு முதல் நாள் சமைத்து மிஞ்சி இருக்கக்கூடிய மீதம் இருக்க உணவு அதை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது சாப்பிடலாமா? மிந்தியெல்லாம் ஃப்ரிட்ஜு கிடையாது, சும்மா பாத்திரத்தில் அப்படியே வச்சுருப்பாங்க. அதனால் அது பழசு, ஊசி போயிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அப்படிலாம் இல்லையே, அது வந்து குளிர் பதனப்படுத்தப்பட்டு சாப்பிட்ற மாதிரி தானே இருக்குது, அதை சாப்பிடலாமா அப்படின்னு கேள்வி. சாப்பிடக்கூடாது. அந்த குளிர்சாதன பெட்டியினுடைய குளிர்ச்சியினால் இந்த உணவு வந்து கெட்டு போயிடாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் கூட சமைத்து காலம் மிக ஆகிவிட்டது. பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப சுத்தமாக ஆச்சாரமாக இருந்தால் சமைச்சு நாலு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்டுடணும். இப்போ மதியம் வந்து பன்னெண்டு மணிக்கு சமையல் முடிஞ்சிருக்குன்னா மதிய உணவு நாம் வந்து ரொம்ப டிலே பண்ணிகிட்டே போகக்கூடாது. எவ்வளோ சீக்கிரம் சா நாலு ஒரு மதிய உணவு வந்து ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுடணும். அது ஒரு உணவு சமைச்சா அது நாலு மணி நேரத்துக்குள்ளே அதை நம்ம காலி பண்ணிடணும். அதுக்கப்புறம் இருக்க இருக்க அது வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிடும், அல்லது அதனுடைய வீரியத்தையும் சுவையையும் சக்தியையும் இழந்துவிடும். அது ஊசி போகாட்டால் கூட அதில் வந்து இந்த பழமையான அந்த உணவில் அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா தமோ குணத்தை வளர்க்கும். அப்படி நெடுநேரம் பாதுகாக்கப்பட்ட உணவு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வேறு எதில் வச்சாலும் சரி, அந்த உணவானது தன்னுடைய தூய்மையை இழந்து சாப்பிடக்கூடியவர்களுடைய உடலுக்கு மட்டும் இல்லை மனசையும் அது மாற்றிவிடும். என்ன மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னா, நம்மிடம் மூன்று குணங்கள் இருக்குன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. சத்வம், ரஜஸ், தமஸ். தமஸ்ங்கிறது வந்து செயலின்மை, அறியாமை, தூக்கம், சோம்பல், அசட்டை, என்ன ஒரு கவனமின்மை, இப்போ என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மனப்பான்மை, அப்படிப்பட்டதாகவே இருக்கும் அது. அடுத்தது வந்து ரஜோகுணம். ரஜோகுணம் சொன்னால் பரப்பர இதை செய்வோம் அதை செய்வோமா அப்படின்னு வரும். ஒரு அலைவாய்தல் இருக்கும், ஒரு நிம்மதியாக உட்காந்து வேலை செய்ய மாட்டாங்க, ஆனால் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு நிற்க நேரம் இல்லை, செய்ய வேலை இல்லைன்னு. அந்த மாதிரி இந்த மனசு வந்து அடக்கம் இல்லாமல் அலைவாய்ந்து கொண்டே இருக்கும், எதையாவது வேலை இழுத்து போட்டு செய்து கொண்டிருக்கும், நிம்மதி இல்லாமல் இருக்கும், ஆசை இருக்கும், அடங்காத பேராசை இருந்து கொண்டே இருக்கும். இது ரஜோகுணத்தினுடைய தன்மை. சத்துவகுணம் இந்த ரெண்டுக்கும் நடுவில் it strikes balance between தமோகுணம் and ரஜோகுணம். என்ன, அங்கே அமைதி இருக்கிறது. மனசில் வந்து இந்த ரஜோகுணத்தினுடைய படபடப்பு அமைதியின்மை இல்லை, அமைதி இருக்குது, அதுக்காக செயல் இல்லாமல் இருக்கல. தமோ குணத்தினுடைய செயலின்மை அங்கே இல்லை, ஆனால் அமைதி இருக்குது. ரஜோகுணத்தினுடைய செயல் இருக்குது, ஆனால் செயலை முன்னிட்டு அலைபாய்தல் அமைதி அப்படி இல்லை, அமைதியாகவும் இருக்குது, செயலும் நடைபெறுகிறது. அதுதான் சத்துவகுணம். இப்போது இந்த உணவினுடைய தூய்மை நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் பொழுது, சமைச்சு நேரம் ஆக ஆக அது வந்து தமோ குணம் அதில் சேர்ந்து விடுகிறது. அந்த உணவை உண்ணக்கூடியவர்களுக்கு தமோ குணம் வளரும். அதனால் பழைய சாதம் மட்டும் இல்லை, முதல் நாள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் பாதுகாக்கப்பட்ட உணவை குறைஞ்சபட்சம் விரத நாட்களிலாவது சாப்பிடாமல் இருப்பது நல்லது. ஏன்னா விரதங்களே எதுக்கு இருக்கும் அப்படின்னா, விரதம் ஏன் இருக்கும் அப்படின்னா, இப்போ ஏகாதசினாக்கா சாப்பிடாம இருக்கும், உண்ணாவிரதம். பல விரதங்கள் உண்ணாவிரதமாக இருக்குது. நிறைய சாப்பிட்டுட்டு அதை விரதம்னு சொல்கிறது இல்லை. வழக்கமாக சாப்பிட்றத விடவும் குறைச்சோ அல்லது சாப்பிடாமலோ இருக்கிறது விரதம். அப்படி விரதம் இருக்கும் பொழுது உடலை கொஞ்சம் பட்டினி போட்டாலும் அந்த நேரம் உள்ளத்துக்கு கொடுக்கக்கூடிய உணவாகிய நல் உணர்வு இருக்கே, பக்தி, அல்லது நாம் செய்யக்கூடிய தீர்மானங்கள், நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், இப்படி நான் முன்னேறுவேன், என் இயல்பில் உள்ள இந்த கீழான தன்மையை விட்டு விடுகிறேன், அல்லது இறைவா உன்னை நான் நிறைய நினைப்பேன், உன்னுடைய நாமத்தை ஜப்பம் பண்ணுவேன், இப்படியெல்லாம் நாம் ஒரு தீர்மானம் செய்து கொண்டு ஒரு நற்காரியத்தில் இறங்குறோம் பாருங்கள். இறை உணர்விலும் ஒரு அமைதி எல்லாம் கொண்டு வரோமே, அது ஆழ பிடிக்கும். இதனுடைய பிரதிபலிப்பை வேறொரு வகையில் வாழ்க்கையில் பார்க்கலாம். சில பேர் வந்து பழி வாங்கணும்னா கோபத்தை விட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, அவங்க வீட்டில் போய் கை நனைக்க மாட்டேன்பாங்க. சாப்பிட்டா வயிறு குளிந்துரும், மனசும் அந்த வேகம் குறைஞ்சிரும். கொஞ்சம் நிறையவே சாப்பிட்டுட்டா மனசு வேலை செய்கிறது ரொம்ப குறைச்சி தமோ குணத்துக்கு ஆட்பட்டு விடும். ஒரு தூக்கம் வந்துடும், ஒரு அசதி வந்துடும், ஒரு கவனமின்மை வந்துடும். அப்போ விரதம் இருக்கும் பொழுது உணவு கொடுக்காம இருக்கும், கொஞ்சம் அந்த பசி பட்டினியானது தளர்ச்சி அடைய செய்தது போல, உடலுக்கு தளர்ச்சி கொடுப்பது போல இருந்தாலும் உண்மையில உள்ளத்துக்கு ஒரு விழிப்பு வரும். அன்னைக்கு உடம்புல என்ன நிகழும் அப்படின்னா, நம்ம உறுப்புக்கள்லாம் புதுசாக உணவு கொடுக்கப்படலைங்கிறதுனால ஏற்கனவே சேர்ந்து இருக்கின்ற உடலில் சேர்ந்து இருக்கின்ற இந்த அதிகப்படியான உணவு, இப்போ உடம்புல கொழுப்பு நிறைய இருக்குன்னா அதுக்கு கொழுப்பாக நேரடியாக கொழுப்பாக சாப்பிட்ருக்கணுங்கிறது கிடையாது. இந்த கார்போஹைட்ரேட்டே நிறைய சாப்பிட்டா அது வந்து ஜீரணமாகி எக்ஸஸாக அங்கங்கே தேங்கி கிடக்கும் பாருங்க, அதுவே கொழுப்பாக மாறிடுமா, அதான் உடம்பு வைக்குது.
அந்த அப்படி சேர்ந்து தேங்கி கிடக்கிற இதை உணவை அது சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த கார்போஹைட்ரேட்டாக உள்ளே வந்து கொழுப்பாக மாறிக்கொண்டிருக்கிற அந்த எக்ஸஸ் ஆஃப் எனர்ஜி இருக்கே உடம்புல, அதையெல்லாம் இந்த கருவி ஜீரண கருவிகள் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? மெலிஞ்சிட்டு வருவோம்னு அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது விழிப்போடு இருக்கும் மனசு, ஒரு சுறுசுறுப்பு வரும், இந்த தமோ குணம் நீங்கும். நாம் அந்த நேரத்தில் பிரார்த்தனையும் சேர்ந்து செய்யணும். வெறுமனை சாப்பிடாம மட்டும் இருக்கிறது இல்லை. ஏகாதசின்னா ராமநாமம் சொல்லுவது நம்ம ராமகிருஷ்ண மட்டங்களில் ஒரு பழக்கம். அந்த பழக்கம் எப்படி வந்தது அப்படின்னா, ராமகிருஷ்ண மட்டத்தினுடைய முதல் தலைவர் சுவாமி பிரம்மானந்தர் அவர் ஒரு முறை தென்னாட்டுக்கு விஜயம் செய்திருக்கிறார். அப்போ கர்நாடகா சென்னையில் இருந்துட்டு கர்நாடகா போகிறார். அங்கே இந்த ராமநாமம், அதாவது ராமநாமம்னா ராமாயணத்தையே நூற்றி எட்டு வரியில் சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அந்த ஸ்லோகங்களை கேட்குறார். அது ரொம்ப நல்லா இருக்கே, இனிமே நம்முடைய ராமகிருஷ்ண மட்டங்களில் ஏகாதசி தோறும் ராமாயணத்தை இந்த ராமநாமமாக நூற்றி எட்டு நாமமாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு புது பழக்கத்தை சம்பிரதாயத்தை கொண்டு வர்றார். ஸோ இன்றைக்கி வரைக்கும் இனிமேல் தொடர்ந்து ராமகிருஷ்ண மட்டங்களில் ஏகாதசினா ராமநாம பாராயணம் இருக்கும், ராமநாம சங்கீர்த்தனம் இருக்கும். அப்போது நம்ம வெறுமன உணவு மட்டும் தவிர்க்கலை, உள்ளத்துக்கு வேண்டிய நல்ல உணர்வை அதிகம் ஏற்கிறோம். அப்படி உடல் சற்று மெலிந்து ஆனால் சுறுசுறுப்பாக தெளிவாக இருக்கும் பொழுது ஏற்கப்படக்கூடிய இந்த நல்ல சிந்தனை மனசில் நன்கு பதியும், ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். இப்போ அப்படி இருக்கிற ஒரு விரத நாளில் ஃப்ரிட்ஜில் வச்ச பழைய உணவு எடுத்து திருப்ப சூடாக பண்ணி சாப்பிட்டாக்க என்ன ஆகும்னா இந்த தமோ குணம் தான் கூடும். அது நம்ம விரதத்துக்கே எதிர்ப்பாயிடும். அதனால் அது வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். அதனால் வெளியில் வச்சு கெட்டு போனதுங்கிறது இல்லை, ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் கூட பழைய உணவு பழைய உணவு தான். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வாரத்துக்கு ஆற மாதிரி நல்லா நான் வத்த குழம்பு புளிக்குழம்பு செஞ்சு வச்சுருவேன் அப்படி கூட சொல்கிறாங்க. அவங்க வேலை சூழல்கள் நெருக்கடிகள் அப்படி இருக்கலாம். ஆனால் மனப்பக்குவத்தை நம்ம வந்து லட்சியமாக கொண்டா அப்படி பண்ணக்கூடாது. அன்னன்னைக்கு செய்து சாப்பிட்டு அன்னைக்கு அது காலியாகிடணும், அது நல்லது. நல்லது. வேற கேள்வி ஏதாவது இருக்காமா?
இன்னொரு கேள்வி எனக்கு
ஆ சரி.
அதாவது இப்போ நான் எங்களை மாதிரி சாதாரண பெண்கள், சாதாரண மனிதர்கள் அந்த மோட்சம் என்னும் நிலை அடைவதற்கு என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கலாம்?
ம் ம் மோட்சம் அடைவதற்கு சாதாரண ஜீவர்களாகிய நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல மோட்சம்னா என்னன்னு சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போது நம்முடைய சனாதன தர்மமாகிய இந்து மதம் ஒன்று தான் அப்படின்னா கூட அதில் வந்து சில கொள்கை வேறுபாடுகள்லாம் இருக்குது.
இப்போ வந்து அந்த கொள்கை வேறுபாடுகளை தான் மதங்கள்னு சொல்கிறோம். அப்போது சைவ சித்தாந்தம் அல்லது துவைத்தம் ஒரு மதம், விசிஷ்டாத்வைத்தம் ஒரு மதம், அத்வைத்தம் ஒரு மதம். மதம்னா கொள்கை. அதாவது மோட்சத்தை பற்றி இவர்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா, துவைதத்தில் என்ன சொல்கிறாங்க, மோட்சம் அடைஞ்சாலும் கடவுள் வேறு, ஜீவனாகிய நான் வேறு, நான் அற்பன், நான் எப்படி கடவுளோட ஒன்றாக முடியும், அவர் கூட இருப்பேன், ஒன்றா இருக்க மாட்டேன். இப்போ பிரைம் மினிஸ்டர் அல்லது ஜனாதிபதி எடுத்துக்கோங்க, நம்ம நாட்டிலேயே உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க ஜனாதிபதி. அவருடைய வீட்டில், வீடுங்கிறது பெரிய அரண்மனை, முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஏக்கரா எத்தனையோ சொல்கிறாங்க. அதில் ஒரு அலுவலராக நீங்கள் போறீங்கன்னு வச்சுப்போம், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அங்கே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆகுது. நீங்கள் எங்கே இருக்கீங்க? அவர் கூட இருக்கீங்க. அது மாதிரி கடவுள் கூட நாம் இருக்கலாம். அதில் இன்னும் அவருக்கு அருகில செல்லலாம், அவரை போன்ற உருவமே நமக்கு வந்துடும், அப்படி கூட இருக்கு. ஆனால் அவரோட ஐக்கியமாயிட முடியாது. அவர் வேறு நான் வேறு தான், முக்தியிலும் அவர் வேறு நான் வேறு என்று சொல்லுவது துவைத்தம். விசிஷ்டாத்வைத்தம்னா அவர் முழுமை பூரணம், அதில் நான் ஓர் அம்சம். அப்போ முக்தியில் அவரோடு சேர்ந்துடுறேன், ஆனால் கொஞ்சமாக நான் இருக்கேன், அவர் முழுசாக இருக்கார். எல்லாத்தையும் சேர்த்துக்கொண்டு அதுக்கு அப்பால் அவர் இருக்கார். இது விசிஷ்டாத்வைத்தம். அத்வைத்தம் சொல்லுகிறது முக்திங்கிறது என்னன்னா அவரும் நீயும் ஒன்றே, ஏதோ ஒரு பகுதியெல்லாம் கிடையாது, அந்த முழுமையும் அதுவும் இதுவும் ஒன்றுதான், வேறுபாடு இல்லை என்று சொல்லுகிறது. அப்படி தெரிந்து கொள்வது எப்போது? துவைத்தம் விசிஷ்டாத்வைதம் சொல்றது செத்த பிறகுதான் அந்த முக்திங்கிறது கிடைக்கும், அவரோடு அந்த லோகத்துல வசிக்கிறது. அத்வைதம் சொல்றது ஜீவன் முக்தக, நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அந்த உண்மையை அனுபூதியில் உணர்ந்து விடலாம். இந்த வேறுபாடுகளை சிந்திச்சு பாருங்க முதல்ல. உங்களுக்கு இப்போ உங்க மனசு முக்தினா எது, இந்த மூணுல எது முக்தியா இருக்க முடியும்னு உங்களுக்கு இப்ப தோணுதோ அதுக்கு முயற்சி பண்ணணும். என்னதான் இருந்தாலும் நாம எப்படி அவராக முடியும், இறைவனாக முடியும் அப்படின்னு உங்க மனசு சொல்லிச்சுன்னா துவைத்த மார்க்கத்தில் போயிடுங்க பேசாம. அந்த துவைத்த மார்க்கத்தில் என்ன சொல்றோம்? இறைவன் எனது லட்சியம், அவனை தவிர வேறொன்றை நான் நாட மாட்டேன். துவைத்தம்னா ஏதோ மட்டும் நினைச்சிடாதீங்க, ரொம்ப அற்புதமான என்ன மனப்பக்குவத்தை அது கொடுக்கும்.
ஓதரிய துவைத்தமே அத்வைத ஞானத்தை உண்டு பண்ணும் ஞானமாகுங்கிறார் தாயுமானவர். அதனால அந்த துவைத்த மார்க்கத்தில் நம்ம போகிறது முதல்ல டு ஸ்டார்ட் வித்துங்கிற மாதிரி போகிறதுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ துவைத மார்க்கத்தில் போகிறவங்க வாழும்போதே முக்தி கிடைச்சிடும், செத்த பிறந்தாங்கிறது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்கள் அதற்கான பக்குவமாக தகுதியாக தன்னை செய்து கொள்ளணுமே, அதெல்லாம் பார்த்தா ஜீவன் முக்தன் மாதிரி இருக்கும். அவ்வளவு தூரத்துக்கு பக்குவம் வந்தாதான் நாம் வந்து இந்த உடல் வாழ்க்கை முடியும் போது இறைவனோடு அப்படி சேர்ந்து இருக்கலாம் சிவலோகத்தில் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த பக்குவம் வரணும். என்ன பக்குவம் அப்படின்னா, என்னுடைய லட்சியம் என்ன, சாத்தியம் என்ன, நான் அடைய வேண்டியது என்ன, இறைவன் திருவடி. அதனால நான் இப்போ அவனை நினைத்து கொண்டே இருக்கிறேன். வாழும்போது நான் எதை நினைத்து கொண்டே இருக்கிறேனோ அதுதான் எனக்கு சாகும்போதும் கடைசியில் நினைவுக்கு வரும். சாகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னா வராது. அப்போ என்ன செய்யணும், இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிரு, சிவசிவா சிவசிவ என்கிலர் தீவினையாளர். தீவினை நிறைய இருந்தால் தான் அதனுடைய வலிவா வலிமையினால உனக்கு சிவசிவான்னு சொல்ல வராதுப்பா அப்படிங்கிறார். சரி, அப்போ அந்த தீவினை எப்படி முடியும்னா சிவசிவ என்றிட தீவினை மாயும். நீ சிவசிவன் சொன்னாதான் அது போகும். அது அப்போ எனக்கு தான் என்னுடைய தீவினை, பழைய தீவினை விட மாட்டேங்குது, என்ன செய்யணும்? சொல்லக்கூடிய மகான்கள், பெரியவர்கள், பக்தர்கள் கூட்டத்தில் சேர்ந்து விடு. சத்சங்கம், சத்சங்கத்தில் முதல்ல இருக்கணும். அதனால இந்த நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லி இதுக்காகவே தன்னுடைய நேரத்தை டெடிகேட் பண்ணி பகவானை வழிபடுவதை வாழ்க்கையின் முக்கிய செயற்பாடாக வைத்து கொண்டிருக்கிறவர்களோட நீ ஒட்டிக்கோ அப்படிங்கிறது அது சத்சங்கம். அப்படி அதில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் அப்படி சத்சங்கத்தில் அவங்க சொல்லுவது செய்வது அதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்குறோம். அப்புறம் நம்ம திரும்ப தனியாக வீட்டுக்கு வரும்போது என்ன நினைக்கணும், இந்த வாழ்க்கையை பற்றிய உண்மையை அவங்க என்ன எடுத்து சொன்னாங்கன்னு பார்க்கணும். அதனால் முதல்ல சத்சங்கம், சத்சங்கத்தினுடைய விளைவாக இந்த வாழ்க்கை இது நிலையில்லாதது, இதில் நான் வந்து இந்த உலக பொருட்களுக்காக ஆசைப்படக்கூடாது, இதுக்காக நான் யார்கிட்டையும் போட்டி போடக்கூடாது, வருத்தங்கள்லாம் வச்சுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு விவரம் வரணும். அதுதான் விவரம். எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறது விவரம் இல்லை. இந்த பொருள் நிலையில்லாதது, இந்த உடல் நிலையில்லாதது, இளமை நிலையில்லாதது, இந்த இங்கே நாம் பெறக்கூடிய கல்வி கேள்வி சொத்து முதலிய விஷயங்களெல்லாம் நிலையில்லாதது, செல்வம் நிலையில்லாதது, இளமை நிலையில்லாதது, செல்வம் நிலையில்லாதது, யாக்கை உடலே நிலையில்லாதது என்று சொல்லி நிலையில்லாத பொருளுக்காக நான் வந்து போராட மாட்டேன் என்று ஒரு அமைதி வரணும் உள்ளத்தில். இப்படி இந்த எது நிலையானது எது நிலையில்லாததுன்னு நமக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ணணும். இது புஸ்தகத்தை படித்து வந்துடாது. படித்து விஷயத்தை தெரிஞ்சுப்போம். சத்சங்கத்தில் பெரியவங்க எடுத்து சொல்லுவாங்க, அதை கேட்டுப்போம். அப்புறம் நாம் யோசிக்கணும். நடைமுறை வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள் எதுக்கெல்லாம் மற்றவங்களோட சண்டை போட்டு இதை எனக்கு கொடுக்கலையே, என்ன என்னுடைய நாத்தனார் உங்கள் அக்கா அப்படி வந்து பறிச்சுன்னு போயிட்டாங்களே அப்படியெல்லாம் சண்டை போடுறோம்னா இப்போ நமக்கு ஒரு அமைதி வரணும். எனக்கு இவ்வளோதான், நீங்கள் எங்கள் வீட்டில் கல்யாணம் போது போட்ட நகை தான், அதுக்கப்புறம் ஒரு குந்து மணி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கல அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போடாமல் இருக்கணும். உனக்கு இந்த தங்கம் வாங்கி கொடுக்கணுமா, அது இன்றைக்கி இருக்கிற விலைக்கு அவர் எவ்வளவு உழைக்கணும். அப்போ குடும்பத்துக்கு ஏற்கனவே சாப்பாடு போடணும், நல்ல துணிமணி வாங்கி கொடுக்கணும், பிள்ளைங்களை நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும். இதுக்கப்புறம் உங்களுக்கு நகை வாங்கணும்னா அவர் எவ்வளவு கஷ்டப்படணும். அதை அப்படி நான் அவர் கஷ்டத்துக்கு உள்ளாக்க மாட்டேன்னு சொல்லி அந்த நகை இருக்கிறதே போதும் அப்படின்னு இருக்க முடிஞ்சால் விவேகம் வந்தாச்சு. முக்திக்கான வழியில் கொஞ்சம் முன்னேறிட்டோம்னு அர்த்தம் விவேகம். அப்படி விவேகம் வரும்போது அதனுடைய விளைவாக அந்த ஆசைக்குரிய பொருட்களை வேண்டாம்னு சொல்கிற தைரியம் வரணும். அதுக்கு பேர் வைராக்கியம். விவேகம்ங்கிறது இது வேணும், இது வேண்டாம், இது நிலையானது, இது நிலையில்லாதது, இது நல்லது, இது கெட்டது, இதை நான் செய்யலாம், இதை நான் செய்யக்கூடாது என்று தெரிந்து கொள்வது வைராக்கியம். அப்படி தெரிந்து கொண்டதன் விளைவாக எது தர்மமோ அதை மட்டும் செய்வது, எது அதர்மமோ அதை விட்டு விடுவது, எது நிலையானதோ அதை மட்டும் நாடுவது, எது நிலையில்லாததோ அதை விட்டு விடுவது. அதுக்கு பேர் தான் வைராக்கியம். அப்போ விவேகம் முதல்ல வரணும், அதை தொடர்ந்து வைராக்கியம் வரணும். இதுக்கு ரெண்டுக்கும் மூல காரணம் நமக்கா தெரியாதுன்னா அந்த சத்சங்கத்தில் சேரணும். இந்த மூணையும் செய்யுங்கோ, தன்னை போல முக்தி வரும். எல்லாருக்கும் உண்டான மார்க்கம் தான். நாங்களாம் சாதாரண ஜீவர்கள், எங்களுக்கு இதெல்லாம் எப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் சாதாரணமாக இருந்து தான் நம்முடைய உண்மையான அசாதாரண நிஜஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறோம். அதனால நாம் மட்டும்தான் அப்படி மோசமாக இருக்குமோ அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம். எல்லாரையும் பண்படுத்தி தனக்கு தன்கிட்ட சேர்த்துக்க தான் பகவான் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கார். அதனால நமக்கும் இந்த முக்திங்கிற வாய்ப்பு இருக்குது. இதுதான் சத்சங்கம், விவேகம், வைராக்கியம். இது மூணு நமக்குள்ளத்தில் தெளிவு ஏற்பட்டு வர வர அப்புறம் பக்தி, அப்புறம் பக்தியினுடைய ஆழ்ந்து போகும்போது ஞானம் வருது. பக்தி, ஞானம், அப்புறம் முக்தி தான். அதனால் பக்தி ஞானமும் வேணும், அதுக்கு வைராக்கியம் வேணும், அதுக்கு விவேகம் வேணும், அதுக்கு சத்சங்கம் வேணும். சத்சங்கம், விவேகம், வைராக்கியம் அதில் ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் அப்படியே போயிடும். முக்திங்கிற லட்சியத்தில் வந்து தான் நாம் நிற்போம்.
நாம சங்கீர்த்தனம் சொல்லிட்டே இருக்கலாம். நாம சங்கீர்த்தனம்.
ஆ அது வந்து நாம சங்கீர்த்தனம்ங்கிறது வந்து இப்போ இந்த விவேக வைராகியம்ங்கிறது அகப்பக்குவம். அப்படி பக்குவம் வந்த மனசை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? இப்போ சத்சங்கத்தில் இருக்கும்போது பெரியவர்கள் வந்து நமக்கு இந்த விஷயங்களை எடுத்து சொல்லி சிந்திக்க வைக்கிறாங்க. அப்புறம் நாம ஜபம் பண்ண, நாம சங்கீர்த்தனம் வாய்விட்டு பாடுவது. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஓம், ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய் ராம ஓம். இப்படி நாம சங்கீர்த்தனம் எல்லாம் சொல்ல வைக்கிறார்களே பெரியவர்கள். இதை வந்து அப்புறம் நாம சொல்லிக்கொண்டே இருக்கணும். நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ஒரு நாம சங்கீர்த்தனத்தை எடுத்துக்கொண்டு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கணும். திரும்ப திரும்ப அது சொல்லும் பொழுது நமக்கு ஆழ்ந்து மனசு போகும். அதில் இந்த வ விவேக வைராகியங்கள் முழுசாக வரல, எடுத்த உடனே முழுமையாக வந்தப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் விவேகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வைராகியம் வந்தப்புறம் தான் நான் பக்தி செலுத்துவேன் அப்படிங்கிறது இல்லை. ஒரு முப்பது நாற்பது வரும்போதே பக்தியில் நாட்டம் வந்துடும், அதை செய்வோம். அப்புறம் எங்கேயோ நமக்கு ஒரு ஒரு சிக்கல் வரும்பொழுது வ வைராகியம் பத்தலைங்கிறது தெரிய வரும். அப்புறம் அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நாமத்தை சொல்லிக்கொண்டே வைராகியத்தை பெருக்கிக்கணும், வைராகியத்தை பெருக்கிக்கொண்டே நாமத்தை கூட சொல்லணும். இப்படி ஒன்றுக்கொன்று அனுசரணையாக போய்கொண்டே இருக்கும். ஆனால் விவேக வைராக்கியம் இருந்தால் தான் இதில் போக முடியும். நாம சங்கீர்த்தனம் சொல்லிக்கொண்டே இருக்கணும், பண்ணிக்கொண்டே இருக்கணும். குருதேவர் சொல்ல, இந்த கலியுகத்திலே நாம நாம சங்கீர்த்தனம் ஒன்றே உனக்கு வாழ்க்கை லட்சியத்தை அடைவிக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது, நாமத்தை சொல்லு அப்படிங்கிறார். நாவார அவர் நாமத்தை சொல்லுக.
நன்றி.
கிருஷ்ணார்ப்பணம். இந்த மனப்பான்மை வந்துட்டா அதுக்கப்புறம் நாம் வந்து உலக வாழ்க்கை, உலக நிகழ்ச்சிகள், உலக மக்கள் இவங்களை பார்க்குற பார்வையே மாறிடும். இப்போ எதுக்காகலாம் இங்கே ஒரு போராட்டம் வருத்தம் இருந்ததோ அதிலெல்லாம் விட்டு கொடுத்துருவோம். அதுக்காக நமக்கு ஒன்றுமே கிடைக்காம போயிடாது. நாம் இந்த ஜென்மத்தில் என்னென்ன சுகங்கள் அனுபவிக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் வந்தே தான் தீரப்போகிறது. அதனால் நம்ம நான் வந்து அதுக்குன்னு பாடுபடாட்டாலும் எனக்குரியது வந்து விடுங்கிற ஒரு நிம்மதி வந்துடும் வாழ்க்கையில். அப்போ நான் இன்னும் கொஞ்சம் நேரம் பகவானை நினைக்கிறேனே அப்படின்னு தோணும். எனக்குரியது எனக்கு எப்படி கிடைச்சே தீரும், அந்த ஒரு அமைதி வந்துடும் வாழ்க்கையில். இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஒரு பரபரப்பு இருக்காது. அது நாம் இப்போவே மனசு வந்து இறைவனை நாடி முக்திக்கு தயாராகி கொண்டு வருவதற்கு ஒரு அடையாளம். சரி, அன்னையர்களால் மணி எட்டேகாலாச்சு. இன்றைய சத்சங்கத்தை பூர்த்தி பண்ணிப்போம். நிறைவு பாடல் யார் பாடுறாமா?
சாந்தி நிலையமா யார் பாடுறா?
நான் பாடுறேன்.
பாடு.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். அன்னையருளாலே சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் பாடல்கள் ஒலிப்பேழை வெளியீட்டு விழா நல்லபடியாக நடந்திருந்தது. நம்ம சாரதை செல்வியர் சார்பில் திருமதி முத்துமாரீஸ்வரி அதில் கலந்து கொண்டு நல்ல பங்காற்றினார்கள். ஒரு தன்னார்வ தொண்டராக இருந்து நிறைய பண்ணினாங்க. அன்றைக்கு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்க உங்கள் எல்லா சார்பிலையும். உங்களில் சில பேர் அதை இருந்த இடத்துல இருந்து லைவ் டெலிகாஸ்டில் பார்த்துருக்கீங்க. மற்றபடி மற்றவங்களுக்கு இப்போ கூட அது இதில் இருக்குது, நம்ம ஆசிரம சேனலில் அது இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கலாம். தாயுமானவர் பாடல்களும் அந்த ஒலி பேழை பென்ட்ரைவாகவும் கிடைக்கும், ஆசிரமத்து வெப்சைட் மூலம் டவுன்லோட் பண்ண படிக்கலாம். அதெல்லாம் விருப்பப்படுறவங்க நாட்டம் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை கேட்கறதுனாலும் கேட்கலாம். நல்ல ஒரு பெரிய சிவனடியார், ஆழ்வார்கள் நாயன்மார்களுக்கு இணையாக வைத்து எண்ணத்தக்கவர் தாயுமானவர். அதனால் அவருடைய பாடல்கள் எல்லாம் நமக்கு உள்ள தெளிவை கொடுக்குங்கிறதுல ஐயமில்லை. விருப்பப்படுறவங்க அதை பெற்றுக்கொள்ளலாம். ஹர நம பார்வதி பதை ஹர ஹர மகாதேவா.